இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான விவசாயிகளுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு திட்டத்தை பத்தி தான் பேச போறோம். தலைப்பை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுதான் நம்ம பிரதமர் மோடி அவர்களின் கனவு திட்டமான பிரதம மந்திரி வேளாண் நீர்ப்பாசன திட்டம், ஒவ்வொரு வயலுக்கும் நீர். நிலத்தடி நீர் பாசனம். இது எதுக்கு? நம்ம ஊர்ல நிறைய இடத்துல விவசாயத்துக்கு தண்ணி இல்லைன்னு புலம்புறோம். மழை வர்றதும் இல்ல, வந்தாலும் சேமிக்க வழி இல்ல. அப்போ இருக்கிற ஒரே வழி நிலத்தடி நீரை சரியா பயன்படுத்துறது தான். இந்த திட்டம் அதைத்தான் செய்ய போகுது. என்னென்ன வேலைகள் நடக்கும்? நில நீர் ஆய்வு. முதல்ல உங்க நிலத்துல எந்த இடத்துல தண்ணி இருக்கு, எவ்வளவு இருக்குன்னு விஞ்ஞானபூர்வமா ஆய்வு பண்ணுவாங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா சும்மா கண்ட இடத்துல ஆழ்துளை கிணறு போட்டா பணம் வீணாயிடும். சமுதாய ஆழ்துளை கிணறு, குழாய் கிணறு, திறந்த வெளி கிணறு. பொதுவா ஒரு விவசாயி தனியா கிணறு போடுறதுக்கு நிறைய செலவாகும். அதனால ஒரு கிராமத்துல இல்லனா ஒரு குறிப்பிட்ட பகுதியில இருக்கிற விவசாயிகளுக்காக சமுதாயமா ஒன்னா சேர்ந்து ஆழ்துளை கிணறு, குழாய் கிணறு, போர்வெல், டியூப்வெல் இல்லனா திறந்தவெளி கிணறுகள் அமைச்சு கொடுப்பாங்க. இது மூலமா நிறைய பேர் பலனடையலாம்.